எது உங்க பைக்?
இதுதாங்க என் bike. Actually Activa I.
Okay. So எவ்வளோ இயர்ஸாக வச்சிட்டு இருக்கீங்க?
10 இயர்ஸாக வச்சுட்ருக்கேன் ஆக்சுவலி.
10 இயர்ஸாக இருக்குது. ஸோ மெயினாக நீங்கள் neeya naanaல கலந்துக்கிட்டது காரணமே இந்த பைக் தான்.
ஆமாம், உண்மையாகவே
இந்த பைக் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல்?
என்னுடைய ஒரு ஃபஸ்ட்டு குழந்தைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு ஆக்சுவலி எங்கே போனாலுமே என்னோட கூடயே இருக்கிறது, என்னுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் டைம் எல்லாம் என் கூட இருந்துக்கிறதுன்னு பார்த்தா என்னுடைய வண்டி தான் சொல்ல முடியும் ஆக்சுவலி.
ஓகே. இந்த வண்டி வந்துட்டு அந்த மெயினாக பார்க்கும் போது இதில் வந்து I can அப்படின்னு ஒரு இது போட்டிருக்கீங்க. ஸோ என்ன காரணம் அதுக்கு?
ஆக்சுவலி நான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்து என்னன்னா, ஒரு விஷயம் பண்ணணும், I can, என்னால் முடியும்னு நான் நிறைய முயற்சி பண்ணி அதை அச்சீவ்மெண்ட் பண்ணுவேன். அது என்னுடைய மோட்டிவான வேர்டுன்னே நம்ம சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன ஃபோன் வாங்குறதா இருக்கட்டும், நான் லேப்டாப் வாங்குறது, அதே மாதிரி தான் அந்த வண்டியுமே. ஸோ என்னோட கரியர் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா I can, என்னால் முடியும்னு ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சு நான் என்னோட கோலை சக்ஸஸ் பண்ணனால அது என்னுடைய மோட்டிவ். ஸோ அதனால இதை போட்டிருக்கேன். நான் சென்னை பொண்ணு தாங்க, ஓகேங்களா. சென்னையில் வடபழனியில் இருக்கிற பவர் ஹவுஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் பிறந்தேன். எங்கள் அம்மாவும் அங்கே தான் பிறந்தாங்க, என் பையனும் அங்கே தான் பிறந்தாங்க.
ஓ, ஃபேமிலியா?
ஆமாம், ஆக்சுவலி நாங்கள் 3 பொண்ணு.
ஓகே ஓகே,
அப்பா பையன் பெற்றுக்கணும்னு நினச்சிருக்காங்க. ஸோ தேர்டும் பையன்தான் பிறக்கும்னு சொல்லி எங்கள் ஆச்சி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பெற்றுக்கிட்டாங்க. பட் பொண்ணாக பிறந்துட்டேன்ட்டு நான் பிறக்கிற போது கூட எங்கள் அப்பா வந்து பார்க்கலன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. நானும் எங்கள் அம்மாவும் என்னை தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பையனாக பிறந்தா கார்த்திக்னு வைக்கலான்னு இருந்தாங்க, பொண்ணாக இருந்தால் கார்த்திகான்னு வைக்கலான்னு இருந்தாங்க. ஸோ நான் அதே மாதிரி பொண் குழந்தை, அதே மாதிரி கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பிறந்தனால கார்த்திகான்னு வச்சாங்க என் பேர் ஆக்சுவலி.
நல்லா இருக்கே இது கூட. ஓகே, நீங்க நீயா நானால சொல்லியிருப்பீங்க, இந்த ஸ்கூட்டி வந்துக்கிட்டு எப்பெல்லாம் நான் ஓட்டிட்டு போறேன்னா என் ஹஸ்பண்ட் என் கூடயே வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், பட் இப்போ என் கூட அவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
இப்போ வந்து அவங்க இல்லை, தவறிட்டாங்க. ஆனாலும் இப்போ எனக்கு அந்த வண்டி தான் என்னை எங்கே போனாலுமே எங்கள் வீட்டுக்காராக இருக்கிற மாதிரி என் துணையாக இருந்து என்னை காப்பாத்துதுன்னு சொல்லலாம்.
ஓ!
ஆக்சுவலி எங்களது அரேஞ்ச் மேரேஜ் தான். நார்மலாக தான் இருந்தது லைஃப்லாம் வந்து நார்மலாக போயிட்டு இருந்தோம். நாங்கள் தனியாக தான் இருந்தோம். அம்மா அப்பாவோட அவங்க அம்மா அப்பாவோட ஜாயினிங்காக இல்லை. எங்கள் ஹஸ்பண்டோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் தொண தொணன்னு நல்லா பேசிடுவேன், யாரை பார்த்தாலும் நல்லா மிங்கிள் ஆகிடுவேன். பட் எங்கள் ஹஸ்பண்ட் கேரக்டர் அப்படி கிடையாது. ரொம்ப சைலண்ட் டைப்பு, ஷை டைப்பு, வெளியில் யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. ஸோ நீங்கள் பேசுகிறவங்களுக்கு கூட நம்பி இல்லை, அந்த பேசாதவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சம்திங் உள்ள இருக்கும் போல். நான் அன்எக்ஸ்பெக்ட் நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி திரும்ப போனோம். அப்போ ரொம்ப டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் ஆனாங்க. ஃபேமிலிக்குள்ளே கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனால் அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனாங்க. நடுவில் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க அம்மா மேலே ரொம்ப ஒரு அஃபெக்ஷன். ஸோ அவங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சுடுகாடில் அவர் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக அங்கே இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு நானே நினச்சி பார்க்கல. ரொம்ப அவங்க அம்மா இறந்த ஒரு 3 மாசத்துல வந்து ரொம்ப மைனர் அளவுல எங்க அம்மா என்னை கூப்பிடுறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க, பசிக்கலைன்னு சொல்லுவாங்க, தூக்கம் வரல, இந்த மாதிரிலாம் நடந்தது. நானும் சரி கவுன்சிலிங் கூப்பிட்டு போயிருந்தேன், ஹாஸ்பிட்டல் போனோம், கோவிலுக்கு போனேன். பட் எந்த ஒரு சொல்யூஷனும் இல்லை. நான் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு நாள் சூசைட் அட்டம்ப்ட். ஆக்சுவலி ஹேக்கிங் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துருவீங்க.
ஓ!
பயந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலாம் நான் எங்கள் அண்ணிக்கு கால் பண்ணேன். எங்கள் அண்ணி நம்பலை, வீடியோ எடுத்து அனுப்புலாம் சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி வீட்டில் பயமாக இருக்கும். அந்த வீடுல நம்ம இருக்கவே ஒவ்வொரு நாளும் எனக்கு அந்த மாதிரி. ஸோ அதான் எனக்கு உண்மையாகவே அதுலேருந்து எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க இறந்து இருக்கும் போதெல்லாம் அந்த அந்த காரியெல்லாம் பண்ணும் போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. திரும்ப வந்துடக்கூடாதா, ஆக்சுவலி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் என் மனசு ஏத்துக்கல. போஸ்ட்மார்ட்டம் பண்ண போய் ஆனாலும் வந்துடணும், என் உயிர் வந்துடணும், உயிர் வந்துடணும் நான் வேண்டுறேன். அன்னைக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. அந்த மாதிரி என் மனசு எப்படியாவது வந்துடாதா அப்படின்ட்டு இருக்கும். இப்போ கூட திடீர்னு என் ஹஸ்பண்ட் வந்துட அந்த மாதிரி அவங்க கூட தான் இருக்கும்போது அவங்க இல்லாம ஒவ்வொரு வாட்டியும் நான் ஒரு திங்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன்னா இந்த இடத்துல அவர் உக்காந்தார்ல அப்படின்னு எனக்கு ஒவ்வொரு உணர்வும் உணர்த்திக்கிட்டே இருக்கும். அது வந்து அவங்க வேணும்னு பண்ணாங்கன்னு கிடையாது, அந்த மனம் மைண்டு வந்து சரியில்லைன்னா அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷன் வேணாலும் போவாங்கன்ட்டு நான் ஸ்டார்டிங் எனக்கே ரொம்ப டிப்ரெஷன் இருந்தேன். இவங்க போயிட்டு நம்மளும் போயிடலாம் அப்படின்லாம். ஆனா குழந்தை இருக்கு, அதுமாதிரி நம்மளும் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவா போகக்கூடாது, நம்ம இதுல வந்து வாழ்ந்து காமிக்கணும், ஒன்றும் இல்லை, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. என்ன நானே மெச்சூர்டா பக்குவம் பண்ணிக்கிட்டேன் லைட் லைட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா.
அவர் எதுவும் ஷேர் பண்ணிக்கலையா? இது மாதிரி எனக்கு இப்படி இருக்குது. ஸோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி அவங்க ஷேர் பண்ணல, அவங்க மனசுக்குள்ள இந்த மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனா எனக்குமே இது வரைக்கும் இறப்புன்னு நான் பார்க்கல என் லைஃப்ல. எனக்கு பார்த்த முதல் இறப்புனா எங்க ஹஸ்பண்டை தான். இந்த அளவுக்கு நான் இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் பார்க்காத போது அவங்க எதுவுமே ஷேர் பண்ணிக்கல. பட் இந்த அளவுக்குலாம் போவான்னு நினைக்கல. ஆனா ஏதோ அவர் மன அளவுல பாதிச்சிருக்காருன்னு தான் நான் போனேன். பட் டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. பட் டேப்லெட் எதுவுமே கியூர் ஆகல. அவர் சரியா போடல. அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஒரு இதுவா இருந்தாங்க கூட அவர் மனசை விட்டு பேசியிருக்கலாம். பட் உண்மையா அந்த அதுதான் அவங்க அம்மா இருந்தது ரொம்ப மன அளவுல ரொம்ப பாதிச்சுட்டு இதுவாயிடுச்சு.
ஸோ சின்ன வயசுலயே வந்துக்கிட்டு இவ்வளோ இதுவா மெச்சூர்டா பாப்பாவையும் பார்த்துக்கணும். என்ன நடந்தாலும் இதுக்கப்புறம் நம்ம தான் அவனை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூவ் பண்றது, அது வந்து ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருந்தா மட்டும்தான் அது முடியும். இவ்வளோ ஸ்ட்ராங்கா மூவ் பண்றது. ஸோ நீங்க எப்படி அதை மிஸ் பண்ணதெல்லாம் அப்படியே கடந்து வந்தீங்க?
அது எனக்கே என்னன்னு தெரியல. நான் எப்பவுமே ஃபோன்ல எந்த ஆப்ஷன் வந்தாலும் அட்டன் பண்ணி பார்ப்பேன். என் பையனை கூட அடிக்கடி ஒரு ப்ரோக்ராம்னா பார்ட்டிசிபேட் பண்றது இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். மாதிரி இது மாதிரி ஏதோ ப்ரோக்ராம், என்ன ப்ரோக்ராம்னு தெரியல, சரி அட்டன் பண்ணுவோம் போகணும்னு போனேன். அது பார்த்தா ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ராம் போல. அந்த ஸ்பிரிச்சுவல்ல தீட்சை வாங்குறேன். அந்த ஸ்பிரிச்சுவல் அவர் பேசுனது எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனா அந்த தீட்சைன்னு ஒண்ணு வாங்கிட்டு அந்த பயிற்சி பண்ண பண்ண அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட். நான் யாருன்னு எனக்கு ஒரு கேள்வி எழும்பிருச்சு என் உடம்புக்குள்ள. அப்போதான் நான் யாரு நிஷ்டைன்னு சொல்லுவாங்க, கண்ணை மூடினீங்கன்னா நம்ம புருவ ஒயிட் மட்டும் காமிக்கும், அந்த மாதிரி நிஷ்டையெல்லாம் வந்து ஸோ எனக்கு ஸ்பிரிச்சுவலாக நான் மாத்திச்சு. நிறைய ஜீவ சமாதி நான் போனேன், சித்தர்கள்லாம் எனக்கு தேடல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இது வந்து என் லைஃப்பை டோட்டலாக மாத்திச்சுன்னு சொல்லலாம்.
பீயிங் அ singlemom அப்படின்றது வந்துக்கிட்டு ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அதுவும் இப்போ இருக்க சொசைட்டியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, ஒரு ஒரு விஷயம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது, அது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் எது மாதிரி கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
நிறைய விஷயங்க. ஆக்சுவலி பையன் சின்ன பையன், அவன் நிறைய இடத்துல விளையாடும் போது அண்ணன் தம்பி பார்ப்பான் போல, அதுவும் கேட்பான், எனக்கு தம்பி இல்லை, எனக்கு தம்பி வேணும்னு கேட்பான். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் தான். அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. பட் சொல்லுவேன், ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் நம்மளால மேனேஜ் பண்ண முடியுது. இப்போ இன்னொரு குழந்தை வந்தா நீ எப்படி மேனேஜ் பண்ணுவ யோசிச்சு பாரு கிருஷான் அப்படி சொல்லுவேன். அப்பா விஷயத்துலயும் வந்து நம்ம அப்பா நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்றாங்கன்னு அந்த ஒரு இதுவா சொல்லுவேன், உணர்வா சொல்லுவேன். அது உருவமா இல்லைனாலும் உன்னை ஒரு ஒரு விஷயத்துலயும் காப்பாத்துறாங்க, நீ அப்பாவை கும்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் அந்த மாதிரி அப்பா எனக்கு நிறைய வாட்டி விழுற மாதிரி இருப்பான். அந்த டைம் கூட ஏதோ ஒரு இறை சக்தி காப்பாத்துரும், அது வந்து அந்த எங்க ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த நம்ம போன ஞாபகங்கள் தான் எனக்கு மோஸ்ட்லி. அந்த வண்டியில வரனால எனக்கு அந்த வண்டியை விற்க கூட மனசு இல்லை. ஸோ அதை அதுக்காகவே நான் கூட வச்சிருக்கேன் வண்டியை மோஸ்ட்னால. ஆனா எல்லாம் கடந்து போகணும் போது இதையே நம்ம நினைச்சிட்டே இருந்து நான் அழுறத பார்த்து என் பையனும் கஷ்டப்பட்டானா நம்ம இன்னொன்னு இது பண்ண முடியாது. சாரி ஓகே அப்படின்னு நாம என் கூட தான் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கேன். சமுதாயத்துல நிறைய கஷ்டங்கள் இருக்குதான். நம்ம ஒரு சிங்கிள் உமனா இருக்கும்போது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து நம்மளை வந்து இதை மிஸ்பிஹேவ் பண்றதுக்கெல்லாம் சான்சஸ் நிறையவே இருக்கு. ஒரு லேடிஸா இருந்து ஒரு ஒர்க் பண்ணும்போதும் சரி, அதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நான் வெளியே வந்திருக்கேன். வேற மாதிரி பேசுவாங்க, நம்மள ரொம்ப இதுவா பண்ணுவாங்க, அதெல்லாம் கடந்து ரொம்ப வந்திருக்கேன்னு சொல்லலாம். நானும் பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கேன். நான் போற சரௌண்டிங்ஸ்ல எல்லாம் ஹஸ்பண்ட் எல்லாம் சொன்னேனே, ஏன் நீங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கூடாதா பண்ணிக்கூடாதா இது மாதிரி நிறைய இடத்துல கேக்குறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஆக்சுவலி வயசுக்கு வரலன்னா பொண்ணு வயசுக்கு வரலையான்னு கேட்பாங்க. அப்புறம் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருந்தா கல்யாணம் பண்ணலையான்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. இந்த சமுதாயம் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து கவனிச்சோம்னா நமக்கு இது கிடையாது. நான் அதனால இது வந்து இவங்க நார்மலா கேக்குறாங்கன்னா நம்மளுக்குன்னு தெரியும், நம்மளுக்கு எந்த மாதிரி கிடைக்குமோ கிடைக்காது, அது இறைவனுடையது. இறைவன் நடத்தணும்னு நடந்தா நடக்கட்டும், நடக்கலனாலும் பிரச்சனை. ஆனா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறது எனக்கு கொஞ்சம் ஏன் எல்லா மக்களுக்கு இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து இன்ஸ்டால இந்த சைக்காலஜிக்கல் டேர்ம்ஸ்லாம் வந்துக்கிட்டு நீங்கள் போட்டுட்ருக்கீங்க. அண்ட் நீங்கள் கவுன்சிலிங்ஸும் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இதுக்கு ரீசன் இதுதானா? லைக்
உண்மையாவே அதுதாங்க. ஏன்னா எனக்கு எப்படி ஒருத்தவங்க சூசைட் பண்ணும்போது அவங்களோட மனநிலை எல்லாமே நான் பார்த்தேன். அவங்களுக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படி இல்லாத போது எனக்கு இந்த மாதிரி இன்னொரு உயிர் யாரையும் போகக்கூடாது, எத்தனையோ உயிர்கள் இந்த மாதிரி மனசை விட்டு சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணணுன்ட்டு தான் நான் இதை வந்து எனக்கு ரொம்ப உண்மையாவே அந்த டேர்னிங் தான் என்னை வந்து இதை எடுக்க வச்சதுன்னு சொல்லலாம், சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங். ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு அதை விட எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி நான் இப்போ இந்த எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த மாதிரி யாரும் இன்னொரு வாட்டி போய் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மோட்டிவா நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
என்னெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார்? பார்ட் டைமா நிறைய ஒர்க் பண்ணேன்னு சொன்னீங்க. எது மாதிரியான ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே பார்ட் டைம்லாம் போயிருக்கேன். ஒரு சின்ன கம்பெனி, ஷூ கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். கம்ப்யூட்டர் வந்து நான் கற்றுக்கிட்டது கொஞ்ச நாளும் இந்த மாதிரி ஒர்க் பண்ண பண்ண கம்ப்யூட்டர் நாலேஜ் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் நடுவில் 11th லீவ்லலாம் பெட்ரோல் பங்க்லலாம் கூட போய் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
எனக்கு ஏன் அதெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் எனக்கு வந்து வீட்டில் சும்மா இருக்க பிடிக்காது, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு தான் அந்த மாதிரி லீவில் பண்ண பண்ண அப்புறம் காலேஜில் வந்து ஒரு பார்ட் டைம் சொல்லிட்டு அக்கௌண்டண்ட்டெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் கூட குழந்த இருக்கும்போது கூட நான் குட்டியாக இருக்கும் போதே நான் ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி சிங்கப்பூரில் ஒருத்தவங்களுக்கு தமிழ் சொல்லித் தரணும் சொல்லிட்டு ஆன்லைனில் அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்கேன்.
ஓகே.
நிறைய ஒர்க் பண்ணனால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நிறைய பேசுவேன். ஆக்சுவலி நம்ம புக்ஸ் படிக்கிறதை விட ஒருத்தர்கிட்ட பேசினாலே நீங்கள் நாலேஜ் கெயின் பண்ணலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராக இருந்தாலுமே இவங்ககிட்ட பேச மாட்டேன் அவங்ககிட்ட பேச மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், அன்பா இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் பேசுறது.
அண்ட் நீங்க நீயா நானாலே சொல்லியிருப்பீங்க, அது வந்து அவனுக்கு ஒரு ஸ்வீட்டின்னு பேர் வச்சு என் பையனும் அது வந்துக்கிட்டு அப்படியே அவன் உனக்கு ஒரு சிஸ்டர்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலியாவே நாங்க இது பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா,
அண்ட் அவனுமே சொல்லுவான், இந்த மாதிரி வண்டியில ஏறாதீங்க அதுக்கு வலிக்கும் அப்படின்லாம் சொல்லுவான். ஸோ அவனுக்கு எப்படி இந்த கனெக்ஷன் உருவாச்சு?
அவனும் என் கூடயே வரானா, அவனும் பாக்குறான். அம்மாவுக்கு அது எது சப்போர்ட் பண்ணுதுன்னு அவனுக்கும் தெரியுது. நாங்க ஆக்சுவலி ஒரு ஷாப்ல எங்கேயாவது நம்ம வண்டி விட்டா கூட கிராஸ் ஸ்டாண்ட் போட்டு வைப்போம். அப்ப பசங்க ஏறுவாங்கல்ல, ஸோ அப்போ அவன் பார்க்கும்போது அது இதுவாது ஆயிடும் அப்படின்னு அவன் சொல்லுவான். எனக்கு அப்பதான் தெரியும், அவனுக்கும் அது ரொம்ப கேர் பண்றான் அப்படின்ட்டு. அதே மாதிரி நாங்க எனக்கு வந்து துடைக்கணும்னா அவன்கிட்ட சொன்னா போதும், அவனே அழகா குளிக்க வச்சு அழகா கூட்டிட்டு வந்துருவான். வண்டியெல்லாம் பார்த்தா சூப்பரா பக்காவா பண்ணி கொண்டு வருவான் அவன். அந்த மாதிரி அவனுக்குமே பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, எனக்கு கனெக்ட் ஆன மாதிரி என் குழந்தைக்கும் அவனுக்கும் கனெக்ட் ஆயிருக்கு அந்த வண்டி. அதுக்கு வேண்டி அதே மாதிரி இன்ஜின் ஆயில் எல்லாமே கரெக்டா போட்டுடணும் நம்ம, இல்லைன்னா அது மக்கப் பண்ணும், திடீர் திடீர்னு உடம்பு முடியாமலாம் ஆகும். அதெல்லாம் நம்ம கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்கோம்.
நீங்க பேசும்போதே அது வந்துட்டு அதுக்கு அப்படி ஆகும். அது மாதிரி வண்டியை வந்துக்கிட்டு நான் வந்து பார்த்து பார்த்து பார்த்துக்கிறேன். அந்த வண்டியில போகும்போது கூட சொன்னீங்க அதுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இல்ல இல்ல எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலா அது வந்துக்கிட்டு ஒரு ஃபேமிலியில ஒருத்தங்களாவே நீங்க அந்த அளவுக்கு க்ளோஸ்னஸ் ஆனதுவே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது.
இல்ல உண்மையாவே பைக் வந்து நம்ம கூடயே தான் நான் இப்போ நம்ம போகும்போது வரும்போது, இப்போ எனக்கு எங்க ஹஸ்பண்ட் இறந்துட்ட அப்போ கூட கொஞ்ச நாள் நான் டிராவல் பண்ணும் போதெல்லாம் அழுக வரும். அப்ப அந்த வண்டி ஓட்டிட்டு ஹெல்மெட் க்ளோஸ் பண்ணிட்டு அதுகிட்ட பேசிக்கிட்டே அழுதுகிட்டே போவேன். அது நம்மளால எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த டைம்லாம் வந்து அது கூட இருந்ததுன்னா என்னுடைய வண்டி தான் நான் சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ஃபீலிங்ஸ்லயுமே அது வந்து உயிரற்றது நீங்க நினைக்கலாம். ஆனா உயிரற்றதா இருந்தாலும் எல்லாமே ஒரு உணர்வோடு நம்ம லிங்க் பண்ணும்போது அதுக்கும் நம்மளுக்கு உணர்வோட கனெக்ட் பண்ணும்போது அதுக்கும் ஒரு ஃபீல் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ண முடியும். நான் விழும்போது கூட ஸ்ட்ரக் ஆகி ஒரு வாட்டி விழும்போது கூட என்ன ஒரு பேலன்சிங்ல ஒரு பண்ண மாதிரிலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு விழவே மாட்டேன், விழுந்தது இல்லை. பட் சுச்சுவேஷன் ஏதோ ஒரு வாட்டி மட்டும் நான் விழ ட்ரை பண்ணேன், அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி எல்லாம் விழுந்ததே இல்லை. இவ்வளவு வருஷத்துல நான் போயிட்டே தான் இருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் நான் உண்மையா சொல்லுவேன், அதுக்கு நன்றி சொல்லிட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு என்னோட லைஃப்ல அது ஹெல்ப்பா இருக்கு.
இந்த அளவுக்கு கூட பைக்கை வந்துக்கிட்டு பார்த்துப்பாங்களா அப்படின்றது, ஒரு ஃபேமிலியாவே ஒரு கன்சிடர் பண்ணி பார்த்துப்பாங்களா அப்படின்றதே ஒரு டிஃப்ரெண்ட் இதுதான். ஸோ <laughs> ரொம்பவே நல்லா இருக்குது அதெல்லாம். அண்ட் ரொம்பவே thanks உங்க டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் இது பண்ணதுக்கு. அண்ட் ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் பொறுமையாக பதில் சொன்னதுக்கும் ரொம்பவே thanks. So thank you so much.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்க சேனலுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.